இந்த சட்டத்தை வந்து நாடாளுமன்றத்தை முன்மொழிகிற மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் பொருந்தும் தானே? இந்த சட்டத்தை வடிவமைக்கப்படுகின்ற காரண எல்லாம் மூல காரணமாக இருக்கிற மாண்புமிகு பிரதமர் மோடிஜி அவர்களுக்கும் பொருந்தும் தானே? அப்போ அவர்களுக்கெல்லாம் பொருந்துறப்போ உங்களுக்கு பொருந்தாது, நீங்கள் எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? எனக்கு இது ஆச்சரியமாக இருக்கு எனக்கு. விஜய் வந்து மறைமுகமாக திமுகவுடைய ஓட்டை வந்து அறுவடை பண்ணுற ப பண்ண வேண்டிய அந்த கட்டாயத்துக்கு ஆளாகாமல் அந்த ஓட்டை ஸ்பிளிட் பண்ணுறதுக்காக அவர் வளர்த்து விடப்படுகிறாரான்ற ஒரு கேள்வி எல்லாருமே எழுதுறாங்க. அப்போ உங்களுடைய சகோதரனை உங்களுடைய சகோதரியை ஒருத்தர் நைட்டு பன்னெண்டரை மணிக்கு போய் தெருவில் வச்சு தர தரம் இழுத்துட்டு போய் அடித்து ஒருத்தர் இழுத்துட்டு போகிறான்னா அதோட குரலை முதல் குரலை நீங்கள் ஒழிக்கணுமா இல்லையா? நீங்கள் திமுக இன்றைக்கு ஒரு சொம்பு தூக்கியாக இருந்து கொண்டு திமுக சப்போர்ட் பண்ணிக்கொண்டு திமுக சொல்லுற விஷயத்தை நீங்கள் உள்வாங்கிட்டு அதை வேறு வடிவமாக கொடுக்குறீங்களே. நீங்கள் தூய்மை கழிவார்கள் அன்றைக்கு அவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டாங்களே, நடு ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு நாய் அடிக்கிற மாதிரி அடித்து எடுத்துகிட்டு போகிறது காவல்துறை இங்கே திருமாவளவன் அதுக்கு என்ன சப்பக்கட்டு கட்டினாரு? இந்த கும்பமேளா சக்ஸஸாக நடந்ததுக்கு மூல காரணம் உத்தரப்பிரதேசத்தில் இருந்தக்கூடிய தூய்மை பணியாளர்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் உட்கார வச்சு அவருடைய கால கழுவுனார். உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரில.
TM Infotainment நேயர்களுக்கு பணிவான வணக்கம். பாஜகவை சேர்ந்த திரு வி கே வெங்கடேசன் அவர்கள் அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்ததற்காக வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ வந்து ஹாட் டாப்பிக்காக போகிற ஒன்று, அமித்ஷா வந்து பார்லிமெண்ட்டில் ஒரு அமெண்ட்மெண்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றது நீங்களே பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு மாநில, அதாவது இந்தியா ஃபுல்லாக இருக்கிற முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் இவங்கெல்லாம் தவறு பண்ணி ஜெயிலில் இருந்தாங்கன்னா முப்பது நாளைக்கு மேலே இருந்தால் அவங்க பதவி பறிக்கப்படும். மேலும் கிரிமினல் சட்டத்தை தான் அதில் வந்து அதிகமாக முன் வச்சிருக்காங்க. இப்போ எதிர்க்கட்சி வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, இது வந்து பாஜகவோட சதி, எதிர்க்கட்சி ஆள்ற இடத்துலலாம் வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டு மொத்தமாக கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றாங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது பாஜகவின் சதின்னு எந்த விதத்தில் சொல்கிறாங்கன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா பாஜக தான் அதிகமான மாநிலங்கள் ஆளுது, கரெக்டாக? இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலங்கள் ஏழு யூனியன் பிரதேசங்களில் இருபது மாநிலங்கள் பாஜக தானே ஆடுது, ஏழு தானே மைனாரிட்டியாக இவங்க ஆண்டுட்டு இருக்காங்க. அப்போ மாநில முதல்வர்கள் மட்டும் மாநில முதல்வர்கள் இருக்கக்கூடிய அமைச்சரவை மட்டும் இல்லாமல் பிரதமரும் அதில் இருக்கிறார், துறை அமைச்சரும் அதில் இருக்கிறார், மத்திய அரசை சேர்ந்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க. இதை வந்து மேற்கோள் காட்ட மாட்டேன்றாங்க. மாநில முதல்வர் அவங்க வந்து கைது பண்ண போகிறாங்க, முப்பது நாளுக்குள்ளே அவங்க வந்து சிறை தண்டனை விதிச்சா அவங்களோட பதவி பதவி போகும், ஐந்து வருடங்கள் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற கான்செப்டெல்லாம் சொல்கிற இவங்க இந்த சட்டம் காஷ்மீர் இமய முதல் குமரி வரை இருக்கக்கூடிய கூடிய அனைத்து அமைச்சர்களுக்கும் பொருந்தும். யார்? மத்திய அமைச்சர்களுக்கும் பொருந்தும், மத்தியில் ஆளுகிற பாஜகவுக்கும் பொருந்தும், இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் பொருந்தும். ஸோ இந்த சட்டம் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. இப்போ வந்து இது எதிர்கட்சிக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு வந்து மாநில முதல்வர்கள் மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தும், மாநில முதல்வர்களுடைய அமைச்சர்கள் இருக்கவர்கள் மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தும் நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம வந்து அவங்க விவாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். பிரதமருக்கு இது பொருந்தும், உள்துறை அமைச்சருக்கு இது பொருந்தும். பிரதமர் கீழே அமைச்சர்களாக இருக்கக்கூடிய அவர் அமைச்சரவை சேர்ந்த சகாக்கள் யாராவது முப்பது நாட்கள் வந்து கிரிமினல் வழக்குகள் படி சிறை தண்டனை அறிவித்தால் அவர்களுக்கும் பொருந்தும். ஐந்து வருடம் உங்களுக்கு நீதிமன்றம் சிறை தண்டனை கொடுத்தாலும் அது பொருந்தும். ஐந்து வருடம் கோர்ட்டில் போய் தீர்ப்பாயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன், உங்களுக்கு வந்து இந்த குற்றம் செய்து உறுதிப்பட்டதை உங்களுக்கு அஞ்சு வருஷம் தண்டனை தரேன் அப்படின்னு தீர்ப்பாயிடுச்சுனாலும் அது பொருந்தும். முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு முதலமைச்சருடைய மேலே நீங்கள் எதனா வழக்கு தாக்கல் கைது பண்ணணுமோ இல்லை வழக்கு சம்மந்தமாக அவருக்கு வந்து எஃப்ஐஆர் போடணும், அவர் மேலே எதுனா புகார் கொடுக்கணும்னா மாநில கவர்னருடைய அப்ரூவல் முன்னாடி அவர் வந்து அப்ரூவ் பண்ணணும்.
ஒப்புதல் வேணும். ம்
ஜெயலலிதா அம்மையார் எப்படி சிறைக்கு போனான்னா அன்னைக்கு மாநில கவர்னராக இருந்து சென்னாரெட்டி அப்ரூவல் கொடுத்தார். சுப்பிரமணிய சாமி வழக்கு தொடர்றப்ப மாநில கவர்னர் நீங்கள் வழக்கு தொடர்ந்து நான் அனுமதிக்கிறேன்னு சொல்லி அப்ரூவ் கொடுத்தார்.
ம்
இப்போ சித்தராமையா மேலே மூடா கேஸ் வந்துச்சு, மாநில கவர்னர் அப்ரூவ் கொடுத்தார். மூடா கேஸ் விசாரிங்க, லோக்தாயுத் மூலம் விசாரிங்கன்னு சொல்லிட்டு மூடாவில் இருக்க கூட போய் அப்ரூவ் பண்ணுறப்ப சித்தராமையா நேரடியாக போய் யாரும் கைது பண்ண முடியாது, ஏன்னா மாநில முதல்வர். அப்போ கவர்னர்கிட்ட போகிறாங்க, கவர்னர் அந்த அப்ரூவல் தராரு. இன்றைக்கி அந்த கேஸ் பிசு பிசுச்சு, அது வேறு விஷயம். அப்போ மாநில கவர்னர் வந்து அப்ரூவ் பண்ணுறதுக்கான கான்செப்ட் இருக்கிறதுனால நிறைய மாநிலங்களில் கவர்னருக்கும் முதலமைச்சருக்கான ஒரு மியூச்சுவலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால இது பெரிய லெவலில் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியறதுனால இது நாடாளுமன்றத்தில் இன்றைக்கி தாக்கல் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அது விவாத பொருளாகும், நிலைக்குழுக்கு போகும். ஏன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி தான் முன் வைப்பாங்க, எங்களை வந்து ஒடுக்க பார்க்குறது பிஜேபி அரசாங்கம், எங்களை கைது செய்ய பார்க்குறது. நாங்கள் கேட்குறோம், நீங்கள் உண்மையானவர்கள் தானே, நீங்கள் லஞ்சம் லாவண்யம் வாங்காத இனத்தை சேர்ந்தவர்கள் தானே, எந்த குற்றமும் சட்டத்துக்கு புறம்பாக செய்யாத மனிதர்கள் தானே நீங்கள். இதுலேருந்து மாற்று இல்லைல்ல. அது அந்த அந்த சட்டம் என்ன சொல்லுது?
மாற்றம்
தமிழ்நாடு முதலமைச்சரை போய் மூணு மாதம் முதல்ல அவருக்கு முப்பது நாள் அவர் ஜெயிலில் இருந்தாருன்னா கைது பண்ணுன்னு சொல்லுதா? ஜார்க்கண்ட் முதலமைச்சரை போய் கைது பண்ணுன்னு சொல்லுதா? அது சொல்லுது, நீங்கள் சிறை தண்டனை பெற்று முப்பது நாள் நீங்கள் வந்து காவல் நிலையத்தில் இருந்தால் உங்களுக்கு வந்து பதவி பறி போகும், ப்ளஸ் வந்து ஐந்து வருடம் நீதிமன்றம் வந்து உங்களுக்கு தீர்ப்பு கொடுத்து போனாலும் பதவி போகும்னு தானே சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து நல்ல ஆட்சி தானே புரியுறீங்க, நல்ல விஷயம் தானே மக்களுக்கு பண்ணுறீங்க, நீங்கள் அந்த நெகட்டிவை நோக்கி நகர்றீங்க. அது வந்து மா இந்த சட்டத்தை வந்து நாடாளுமன்றத்தை முன்மொழிகிற மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் பொருந்தும் தானே. இந்த சட்டத்தை வடிவமைக்கப்படுகின்ற காரண எல்லாம் மூல காரணமாக இருக்கிற மாண்புமிகு பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு பொருந்தும் தானே. அப்போ அவர்களுக்கெல்லாம் பொருந்துறப்போ உங்களுக்கு பொருந்தாது, நீங்கள் எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? எனக்கு இது ஆச்சரியமாக இருக்கு. எனக்கு நீங்கள் நல்லவர்கள் தான், நல்லது நாட்டு செய்றீங்க. நீங்கள் சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் எதுனா தமிழ்நாட்டு இந்தியாவில் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலங்களில் இருபது மாநிலம் நம்ம ஆள்றோம், மிச்சம் ஏழு மாநிலம் எட்டு மாநிலம் மாற்று கட்சி ஆடுறோம். கொல்கத்தாவில் மம்தா பானர்ஜி ஆள்றாங்க, ஜார்க்கண்டில் சோரன் ஆடுறாரு, இந்த சைடு தெலுங்கானாவில் வந்து நம்ம ரேவந்த் ரெட்டி ஆள்றாரு, இங்கே பினராயி விஜயன், சித்தராமையா, இமாச்சல் பிரதேசில் வந்து காங்கிரஸ் ஆளுது. இப்படி வந்து ஒரு ஏழு எட்டு மாநிலங்கள் தான் அவங்க ஆள்றாங்க. அங்கே நீங்கள் நல்ல விஷயங்களை செய்யுங்க. சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் மக்களை வந்து மக்களுக்கு அநீதிக்காக மற்ற விஷயங்களை முன்னெடுத்து செஞ்சால் யார் இந்த சட்டம் எப்படி உங்களுக்கு பொருந்தும்? இந்த சட்டத்துக்கு நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? அப்போ நீங்கள் வந்து எதனா ஒரு சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கீங்களா? நாட்டுகளுடைய இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிரான விஷயங்களை செய்கிறீங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடிய அமைதிக்கு குந்தகம் வைக்கிற விஷயங்களை எதனா செஞ்சுட்டு இருக்கீங்களா? அந்த பயம் ஏன் உங்களுக்கு? குற்றமுள்ள நெஞ்சு தானே குரு இருக்கும், உங்களுக்கு ஏன் குரு இருக்குது? இந்த விஷயத்தை அமித்ஷா அவர்கள் பொது வழி வைக்கிற அவருக்கு பொருந்து தானே வைக்கிறாரு. பிரதமர், அமைச்சர், உள்துறை அமைச்சர், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களுக்கும் இது பொருந்தும். தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லாமல் பாஜகவை சேர்ந்த முதலமைச்சர் ஆளுகிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சர்களுக்கும் பொருந்தும். அந்த முதலமைச்சர் இல்லாமல் அந்த முதலமைச்சர்களால் நியமிக்கப்பட்ட அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் இது பொருந்தும். அப்போ உங்களுக்கும் பொருந்தும். இதுக்கே நீங்க பயப்படுறீங்க?
இப்போ வந்து அடுத்த பரபரப்பு தமிழ்நாட்டுக்கு வருவோம். இப்போது எல்லா கட்சியும் மாநாடு நடத்துது, விஜய் மட்டும் ஏன் வந்து அதிகம் கவனம் பெறுறாரு தமிழக அரசியலில்?
இல்லை, அண்ணாமலை ஜீன் கிடையாது, எல்லாருமே வாழ்த்து சொல்கிறோம். ஒரு கட்சினா இருந்தால் மாநாடு நடத்தணும், அவங்களுக்கு தொண்டர்களை கூப்பிட்டு ஒருங்கிணைக்கணும், தொண்டர்களுக்கு ஊக்குவிக்க கொடுக்கணும்.
ம்
அந்த தொண்டர்கள் வந்து கட்சி பணியாற்றுவதற்காக அந்த மாநாடு உரிய வித்வத்தை அது கொடுக்கும்.
ம் ம்
மேற்கொண்டு அந்த தொண்டர்கள் வந்து நல்ல திறம்பட செய்வதற்கான ஆற்றலை அந்த மாநாடு கொடுக்கும். மாற்று இல்லை.
ம்
அது விஜய் அவர்களும் கிடையாது, எந்த கட்சி மாநாடு நடத்தினாலும் வரவேற்கிறோம், வாழ்த்துறோம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த மாநாடு வந்து ஒரு குறிப்பிட்ட சாயத்தை நோக்கி நகரக்கூடாது அப்படின்னு தான் நம்ம கேள்வி வைக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி விஜய் அவர்களை வந்து தொடர்ந்து நம்ம மாநில தலைவர் எங்கள் நாயனார் நாயனன் வந்து எங்கள் கூட்டணிக்கு வரணும், பாஜகவோட கூட்டணிக்கு வரணும் நம்ம நம்ம சொன்னோம்.
ம்
எடப்பாடி அவர்கள் கூப்பிட்டுருக்கார், தேசிய ஜனநாயக கூட்டணி வரணும்னு கூப்பிடுறாரு. விஜய் ஆனால் அறிவிச்சிட்டார், நான் தான் முதல்வர் வேட்பாளர், எந்த கூட்டணிக்கும் அது இல்லைன்னு சொல்லி அறிவிச்சிட்டார். அது வந்து அவருடைய தனிப்பட்ட விருப்பம், அது கூட நம்ம தலையிட விரும்பல. நான் என்ன சந்தேகப்படுறேன் அப்படின்னா, விஜய் வந்து மறைமுகமாக திமுகவுடைய ஓட்டை வந்து அறுவடை பண்ணுற ப பண்ண வேண்டிய அந்த கட்டாயத்துக்கு ஆளாகாமல் அந்த ஓட்டை ஸ்பிளிட் பண்ணுறதுக்காக அவர் வளர்த்து விடப்படுகிறாரான்ற ஒரு கேள்வி எல்லாருமே எழுதுறாங்க. இன்றைக்கி ஒருமித்த குரலோட தேசிய ஜனநாயக கூட்டணியில் எல்லாரும் இந்த சைடு வந்துட்டா திமுக வந்து செல்லா காசாயிடும். இன்றைக்கு வந்து விஜய் அவர்கள் இருந்து திமுகவுடைய ஆன்டி இன்கம்சி ஓட்டை விஜயும் பிரிப்பார். அப்படி பிரிக்கிறப்ப நமக்கு வர வேண்டிய அந்த ஹாட் கேக் ஓட்டு போயிடுமோன்ற ஒரு பயம் எல்லாருக்கும் ஏற்படுது, இயல்பு தானே. இப்போ விஜய் வந்து சித்தாந்த ரீதியாக நம்ம எதிரின்றார், ஐடியாலஜியாக பிஜேபி எதிரி, கட்சி ரீதியாக திமுக எதிரின்றார். அவர் எதிரியோ எதிரியோ அது உள்ள வரல. குறைந்தபட்ச செயல் திட்டத்தினுடைய கண்டென்ட் வழியாக அவருக்கு என்ன தெரிவிக்க போறோம்னா, குறைந்தபட்ச செயல் திட்டம்னா என்ன, அதிகபட்ச செயல் திட்டம்னா இப்போ விஜய்க்கு நமக்கும் நிறைய முரண்பாடு இருக்குது. அவரும் நீட்டு வேணான்றாரு, இருமொழி கொள்கைன்றார், திமுக செய்கிற எல்லா விஷயத்தையும் தான் அவர் செய்கிறார், அவரும் புதுசாலாம் ஒன்றும் செய்யலை. சரி ரைட் ஓகே வரவே இருக்கிறோம். ஆனால் குறைந்தபட்ச செயல் திட்டம் விஜயோட என்ன இருக்கு? ஒரே செயல் திட்டம், திமுகவை வீழ்த்தணும், இதானே. இதே செயல் திட்டம் தானே தேசிய ஜனநாயக கூட்டணியும் இருக்குது. நாம் என்ன சொல்கிறோம், நீங்கள் முன்ன உள்ளே வாங்க, முதல்ல வீழ்த்துங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய ஷேரிங் என்னன்றதை திரும்ப நீங்கள். நாங்கள் உள்ளே வராமல் ஆட்சி அமைச்சோன்னு ஸ்டேட்டாக முதலமைச்சர் ஆகுன்றது எந்த அளவு உத்தியோகத்தை கொடுக்கும்னு தெரியல, இது எந்த அளவு சக்ஸஸ் பண்ணுன்னு தெரியல. இன்றைக்கி சீமான் அவர்கள் நேற்று வந்து கேலியாகவே சொல்லியிருக்காரு விஜய் அவர்களை. எல்லாரும் தளபதி தளபதின்னு சொல்கிறப்ப எனக்கு தலைவலி தலைவலின்னு கேட்குது என் காதில். எல்லாம் டிவி டிவிகே டிவி கேட்குனா டிவி கிரியா டிவி கிரியான்னு கேட்குற மாதிரி என் காதில் விழுதுன்னு சொல்லி நேரடியாக டேர் பண்ணிட்டார். அவருடைய ஓட் ஷேர் அங்கே போகணும்னா நேரடியாக இருக்கிற டிவிகே டிவிகேன்னு சொன்னால் டிவிகே டிவி கிரியா டிவி கிரியா டிவி கிரியான்னு என் காதில் விழுது அப்படின்றார் அவர். இப்போ எதுக்கு இதை பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, நீங்கள் வந்து எல்லாருடைய நோக்கமும் வந்து திமுக வீழ்த்தணுன்றப்ப ஒட்டுமொத்தமாக நீங்கள் என்ன சொல்லலாம், இன்றைக்கி வந்து காங்கிரஸை வீழ்த்த வேண்டும்ன்றதுக்காக திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரஸ்லேயே பிறந்து வளர்ந்து காங்கிரஸில் மூத்த தலைவராக இருந்து இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக இருந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர்களே திமுக சேர்த்துச்சு. பிராமணியத்தை எதிர்ப்பு தான் அவங்களோட பிரதான கொள்கை, திமுகவோட கொள்கை. அப்போ அறுபத்தி ஏழுலாம் ஐம்பத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிக்கிறாங்க, ஐம்பத்தொம்பதுல பதினஞ்சு சீட் வென்றெடுக்கிறாங்க, அறுபத்தி ஏழு ஆட்சி பிடிக்கிறாங்க.
ஆனால் அவங்க கூட்டணி
அவங்களோட பிரதான கொள்கையில இந்திய எதிர்ப்பு கொள்கை மாரி பிராமணிய எதிர்ப்பு பிரதான கொள்கை. அந்த பிராமணிய எதிர்ப்பு கொள்கையுடைய ஒரு சுத்த பிராமணரை ஒரு கட்சியில் சேர்த்து வச்சா ஆட்சி பிடிச்சாங்க நீ திமுக. அன்னைக்கு அண்ணாதுரை அந்த வேலை பண்ணார்ல, அதே மாதிரி இங்கே பண்ணல.
கூட்டணியில்
திமுக இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி பலத்தை தான் வென்றெடுத்துட்டு இருக்கு, தனியாக நின்னா அவங்க செல்லா காசு. ஆனால் அந்த மாதிரி இந்த கூட்டணிக்குள்ளே நீங்கள் வாங்க முதல்ல. இப்போ விட ராஜாஜி அவர்கள் வந்து சுதந்திரா கட்சி மூலம் ஆதரவு கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணாதுரை ஆட்சிக்கு வர்றார். ரெண்டு வருஷம் ஆள்றாரு, இறந்து போறாரு. அறுபத்தொம்போதுல கலைஞர் வந்தோன்னா அவர் செஞ்ச முதல் வேலை மதுக்கடையை திறக்கிறார். தமிழ்நாட்டில் வந்து வருமானம் இல்லை, நான் மதுக்கடையை திறந்தாகணும்னு சொல்லி மதுக்கடையை திறக்கிறார். ராஜாஜி கொட்டும் மழையில் கொடை பிடிச்சிட்டு போய் மதுக்கடையை திறக்காதுன்னு சொல்லி கலைஞர்கிட்ட வந்து கெஞ்சி கூத்தி கேட்டுக்கிட்டாருன்றது கூட ஒரு செய்தி வந்துச்சு. அப்போ நீங்கள் கூட்டணி உள்ளதானே இருக்கீங்க, ஏன் நீங்கள் இந்த மாதிரி இது கூட்டணிக்கு எதிராக செயல்படுறதுன்னு சொல்கிறப்ப கூட்டணின்றது வேற கொள்கைன்றது வேறன்னு ராஜாஜி சொன்னார். கூட்டணி ஹனிமூன் பீரியட் கூட்டணியோடு முடிஞ்சு போச்சு. ஆட்சியை பிடித்த பிறகு கூட்டணியோடு முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் தவறு செஞ்சால் நாங்கள் கேள்வி கேட்போம் அப்படின்னாரு. அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் கேள்வி கேட்கிறதா? நீங்கள் தூய்மை கழிவாளர்கள் அன்றைக்கு அவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டாங்களே, நடு ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு எடுத்துகிட்டு போகிறது காவல்துறை இங்கே திருமாவளவன் அதுக்கு என்ன சப்பக்கட்டு கட்டினாரு? மிகப்பெரிய ஒரு கண்டன குரல் எழுப்பிக்குமா இல்லையாங்க? திமுக கூட்டணி விட்டு நான் வெளியே வருகிறேன், ஒவ்வொரு தூய்மை பணியாளர்களுக்கும் கவர்மெண்ட் எம்ப்ளாய் ஆக்குங்க, அவருக்கு எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை குறைக்கக்கூடாது, அப்படி நீங்கள் செய்யவில்லை என்றால் நான் இந்த கூட்டணி விட்டு வெளியே போவேன்னு சொல்லணும்ல. அவரு சொன்னார். அவரு என்ன சொல்றாரு?
அவர் வேற மாதிரி சொல்லிட்டாரு.
அவரு அவர்கள் வந்து நிரந்தரமாக்கக்கூடாது, ஏன்னா அவர்கள் ஜாதிய மொழிப்படிப்படி அவருக்கு அந்த அந்த தொழில் தான் செய்ய வேண்டுமா, அதை நான் வந்து ஒற்றுக்கொள்ள மாட்டேன்னு என்ன சப்ப கட்டுது? திமுக என்ன சொல்லுது? அவங்க நிரந்தரமாக்க மாட்டோம்னு சொல்லுது. அவங்கள கவர்மெண்ட் எம்ப்ளாய் ஆக்க மாட்டோம், இருபத்தாயிரம் ரூபா சம்பளம் இனிமேல் கிடையாது, பதினெட்டாயிரம் தான் சம்பளம், உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா சம்பளம் கம்மி, இதில் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், நான் வந்து உனக்கு வீடு கட்டித்தரேன், நான் உங்களுக்கு பத்து லட்ச ரூபா செத்து போனால் தரேன், உனக்கு காலையில் உணவு தரேன், இதெல்லாம் ஒரு கோரிக்கையா? நாங்கள் தான் எல்லா மேடைகளையும் சொல்கிறோம், உங்ககிட்ட வேலை வேட்டி சட்டை கேட்கலையா, வேலை வெட்டி கேட்குறேன். ஏன் நான் உழைப்பதுக்கான ஊதியத்தை கூடியா, நான் பாதுகாப்பாக உழைப்பதுக்கான உபகரணத்தை கொடு, நான் வந்து மழையிலையும் வெயிலையும் கஷ்டப்படுறதுக்காக எனக்கு கொடுக்கான பாதுகாப்பு கவசங்களை கொடு, எனக்கான ஒரு டைம் டிக்டேட் பண்ணி, இந்த டைம் தான் வர, இந்த டைம் போகணும், கண்ட டைமில் வந்து இரவும் பகலும் என்கிட்ட வேலை வாங்காத. கொரோனால அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை காப்பாற்றின தெய்வங்கள்ங்க, அந்த தெய்வங்களை வந்து நடு ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு அடிச்சுட்டு போதில் என்னங்க இருக்கு? என்ன இருக்கு சொல்லுங்க? இதே அந்த ஆந்திர பிரதேசத்தை சேர்த்த அந்த ஒரு நிறுவனத்துக்கு, ராம்கோ நிறுவனம் நினைக்கிறேன், அந்த நிறுவனத்துக்கு, அந்த நிறுவனத்துக்கு தான் பிரைவேட்டாக அந்த குப்பை அள்ளுற இது நிறுவனத்தை கொடுத்துருக்காங்க. அதே நிறுவனம் எடப்பாடி அவர்கள் ஆட்சி ஆள்றப்ப கேரளாலேருந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுதுன்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய நிதி மந்திரியாக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு மிகப்பெரிய போராட்டத்தை அங்கே திருநெல்வேலியில் நடத்தினார். அதே நிறுவனத்துக்கு எதிராக திமுக போராட்டம் நடத்தி, இதெல்லாம் எங்கே போய் சொல்றது? இப்போ இவங்க கொடுக்குறாங்க பாருங்க பிரைவேட் செக்டரில் ஒரு நிறுவனத்துக்கு, ராம்கோன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா நினைவில்லை. இந்த நிறுவனம் வந்து எடப்பாடி அவர்கள் ஆட்சி செய்கிறப்ப ம மருத்துவ கழிவுகள் கேரளாலேருந்து கொண்டு வந்து கொட்டுறாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கண்டோம். அதே நிறுவனத்தை தான் நீங்கள் கொடுக்குறீங்க, ஏன் கொடுக்குறீங்க? கேள்வி எழுமா இல்லையா? அந்த நிறுவனத்துக்கு கொடுக்கல, அதே சரிசமமான சம்பளம் கொடுத்தா கூட தெளிஞ்சு போனோம். அந்த நிறுவனம் வந்து நான் எட்டாயிரம் ரூபா கம்மி பண்ணுவேன், உனக்கு இன்னைக்கு பார்த்து இருபத்தாயிரம் ரூபா சம்பளம், நாலுலேருந்து உனக்கு இருபத்தெட்டாயிரம் இல்லை பதினெட்டாயிரம் பதினாயிரம் தான் சம்பளம்னா எப்படி எவங்க ஒத்துப்பான்? எவனா ஒத்துப்பானா? எவனா ஒத்துப்பானா?
யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
அப்புறம் எதுக்கடிக்க திராணி இல்லாதவர்களை போய் போலீஸை வச்சு உங்க உங்களோட வீரத்தை காட்டுறீங்களே, இது எவ்வளோ பெரிய பாவ செயலுங்க, எவ்வளோ பெரிய பாவங்க. இன்னைக்கு எல்லா வேலைக்கும் மாற்று இருக்குங்க, தூய்மை பணியாளர்களுக்கு மாற்று இருக்கா அவங்கள்ட்ட? மாண்புமிகு பிரதமர் வந்து உத்தரப்பிரதேச மகாமகம் நடந்தப்ப அவர் வந்து அங்கே அந்த மகாமகம் சக்சஸ்ஃபுல்லாக நடந்த பிறகு அவர் அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை தேடி போல, அங்கே இருக்கக்கூடிய கவர்னர் கிட்ட போல, அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் கிட்ட போல, அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழிலதிபர்கிட்ட போல மோடிஜி அவர்கள் என்னமா பண்ணாரு? அங்க இருக்க தூய்மை பணியாளர்கள் ஒவ்வொருத்தரையும் நிக்க வச்சு காலை கழுவுனாருங்க. தெரியுமா உங்களுக்கு அந்த நிகழ்வு? ஏன்னா இந்த நாட்டினுடைய தெய்வங்கள் அவங்க. இவங்கனால தான் இன்னைக்கு இந்த மகாமகம் வந்து மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த கும்பமேளா நடந்திருக்கு. இந்த கும்பமேளா சக்ஸஸாக நடந்ததுக்கு மூல காரணம் உத்தரப்பிரதேசத்தில் இருந்தக்கூடிய தூய்மை பணியாளர்கள் சொல்லி ஒவ்வொருத்தரையும் உட்கார வச்சு அவருடைய கால கழுவுனார். உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரில. அதே ஆண்டு இந்தியாவினுடைய சுதந்திர தினத்தன்று எந்தெந்த தூய்மை பணியாளர்கள் கும்பமேளாவில் வந்து ஒர்க் பண்ணி உத்தரப்பிரதேச தூய்மையாக வைக்க பாடுபட்டார்களோ அவர்களெல்லாம் சிறப்பு அழைப்பாளராக கொண்டு போய் முதல் வரிசையில் சுதந்திர தின விழாவில் உட்கார வச்சாருங்க. அவர் மனிதரா நீங்கள் மனிதரா? இன்னைக்கு இமாச்சல் பிரதேசத்தில், மத்திய பிரதேசில் சிவராஜ் சௌகான் ஆண்டுட்டு இருக்காரு. ஒரு உயர் வகுப்பை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு த பட்டியலின சகோதரர்களோட சிறுநீர் கழிச்சார். உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. திடீர்னு பார்த்தா அது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளானோடனே அந்த பட்டியலின சகோதரரோட வீட்டுக்கு சிவராஜ் சௌகான் நேரடியாக போய் அவர் காலை கழுவுனாருங்க. அவர் மனிதரா நீங்க மனிதரா? எப்படி சொல்றது? இதில் உனக்கு நானும் பொய் சொல்ல, வரலாற்று பதிவு தான் சொல்றேன். அப்போ வந்து எங்களிடம் ஏற்றத்தாழ்வு எங்கேயுமே இல்லை, சரிங்களா? அப்போ இன்னைக்கு இன்னைக்கு வந்து எதுக்கு இந்த வந்து மாண்புமிகு பிரதமர் வந்து காலை வந்து கழுவி விட்டு அவருக்கு வணக்கம் செலுத்தி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றாரோ அந்த மாதிரி ஒரு போற்றுதல் கூடிய ஒரு ஆளை இன்றைக்கு நீங்கள் ஆளை வச்சு போலீஸை வச்சு நைட்டு பன்னெண்டரை மணிக்கு அடித்து தர தரன்னு இழுத்து போறீங்கன்னா இது என்ன நடக்குதுங்க? இது நாடா இல்லை வெறும் காடா? இதை கேட்க யாரும் இல்லை தோழா அப்படின்னு சொல்றானே அந்த மாதிரி தாங்க இருக்கு. இது நாடா வெறும் காடாங்க. எவ்வளோ ஒரு அவலம் பாருங்க. திருமாவளவன் அதுக்கு முட்டு கொடுக்குறாருங்க. அதாங்க மிகப்பெரிய அவலத்தின் உச்சம். இப்போ நாங்கள் எங்களுடைய மாநில தலைவர் கேள்வி கேட்கறத விட திருமாவளவன் தாங்க அதிகமான கேள்வி கேட்கணும். அவர் தாங்க கூட்டணி இருக்கு, அவர் தாங்க அழுத்தம் கொடுக்கணும். நீங்கள் இவர்களை இவர்களை பர்மனெண்ட் எம்ப்ளாயா நீங்கள் ஆக்கல, நீங்கள் இந்த ஆந்திரா பேஸ்டாக இருக்கக்கூடிய அந்த எம்என்சி கம்பெனியோட டைப் பண்ணாமல் நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயா நீங்கள் ஆக்க ஆக்கணும்னா நாங்கள் கூட்டணி விட்டு வெளியே போவோம். எல்லாத்துலேயும் சகிப்புத்தன்மை வந்துருச்சுல திருமாவளவனுக்கு. வேங்க வயலில் சகிச்சுக்கிட்டாரு, கவியினுடைய ஆணவ கோயிலில் சகிச்சுக்கிட்டாரு, அந்த கயிறு கட்டினா ஒரு திருநெல்வேலியில் ஒரு பிரச்சனை வச்சு நாங்கள் நேரில் அது சகிச்சுக்கிட்டாரு, இடுகாட ஒரு படத்தில் பிரச்சனை பிரச்சனை நினைச்சு அந்த இதில் ஒரு கோயில் பிரச்சனை வந்து கற்றுக்கிட்டார். திரௌபதி அம்மன் கோயில் உள்ள கோயில் உள்ள போகக்கூடாது அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதையும் சகிச்சுக்கிட்டார். எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டே அப்போ நீங்கள் உங்கள் அந்த ஜாதிக்கான தலைவராக நீங்கள் எப்படி சொல்லிக்கிறீங்க?
இப்போ அவர் ஒரு திமுகவுக்குள்ளே தன்னை இணைச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல வரீங்க.
அதாங்க, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பட்டியலின சகோதரருக்கான தலைவராக ம மக்களிடம் பிரகடனம் பண்ணுற நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தாரக மந்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா அடங்கமறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இதுதான் அவங்களுடைய தாரக மந்திரமாக இருந்துச்சு. அந்த மந்திரத்தை அவர்களுக்கு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் செஞ்சிருந்தாங்கன்னா போலீஸோட நிலைமை என்னங்க ஆயிருக்கும்? குரலற்றவரின் குரலாக தாங்க இன்னைக்கு ஒலித்து கொண்டிருக்கிறது. அந்த குரலற்றவரின் குரலாக யார் ஒலிக்கணும்? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன் தானே ஒலிக்கணும். அதுக்கு அவர் தானே அந்த ஜாதியினுடைய தலைவராக அறியப்படுகிறார். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டியலின சகோதரர்களுக்கும் தேவேந்திர குல வேளாருக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் நான் தான் தலைவர் என்று ஒவ்வொரு மேடையிலும் பறைசாற்றுறது அவர் தானங்க. அப்போ உங்களுடைய சகோதரனை உங்களுடைய சகோதரியை ஒருத்தர் நைட்டு பன்னெண்டரை மணிக்கு போய் தெருவில் போய் தர தரம் இழுத்துட்டு போய் அடிச்சு ஒருத்தர் இழுத்துட்டு போறான்னா அதோட குரலை முதல் குரலை நீங்கள் ஒழிக்கணுமா இல்லையா? நீங்கள் திமுக இன்றைக்கு ஒரு சொம்பு தூக்கியாக இருந்து கொண்டு திமுக சப்போர்ட் பண்ணிக்கொண்டு திமுக சொல்லுற விஷயத்தை நீங்கள் உள்வாங்கிட்டு அதை வேறு வடிவமாக கொடுக்குறீங்களே. திமுக அவர்களை வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயாக பர்மனெண்ட் பண்ண மாட்டேன்னு தானே சொல்லுது, அதுதானே அவர் வேறு வடிவமாக கொடுக்குறாரு. அவர்களை வந்து பர்மனெண்ட் பண்ணக்கூடாது, பர்மனெண்ட் பண்ணால் ஜ அவங்க வந்து குலத்தொழிலே செய்கிற மாதிரி ஆகிடும். யாருங்க சொன்னால்? அவர்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்கான படிகளை இந்த அரசாங்கம் எடுக்கணும். அவர்களுக்கு படிக்க வைக்கிறது, குழந்தைகள் படிக்க வைக்கிறதுக்கான எல்லாத்தையும் இலவசங்கள் அனுபவிக்கிறோம். அவங்க குழந்தைகள் மேம்படுத்துறதுக்கான எல்லா விஷயங்களும் வரும். அந்த இதில் அந்த அன்றைக்கு அங்கே வேலை செய்கிறவர்கள் லெவலில் வந்து பட்டியலின சகோதரர்கள் வந்து தூய்மை பணியாளர் இருக்கிறவர்கள் யாராவது ஒரு நல்ல படிப்பு படிச்சிருந்தா அவருக்கான உரிய கவர்மெண்ட் வேலையை திமுக தரத்துக்கான அங்கீகாரத்தை திருமாவளவன் புஷ் பண்ணணும். அந்த இதில் வேலை செய்கிறவங்க யாருன்னா ஒரு டிரைவர் வேலை தெரிஞ்சவராக இருப்பாங்க. இப்போ பாதி பேர் டிரைவராகவும் இருக்கிறான், குப்பையும் ஆள்றான். இப்போ அதில் நல்ல வண்டி ஓட்டுற மாதிரி ஒருத்தர் இருந்தானா அவனே அங்கிருந்து இடமாற்றம் செஞ்சு அவனுக்கு ஒரு ஒரு இரு வாகனம் ஓட்டுற ஒரு டிரைவர் வேலையை கொடுக்கறதுக்கான கவர்மெண்ட் வேலை கொடுக்கறதுக்கான இந்த விஷயங்கள்லாம் முன்னெடுக்கணும்னு நீங்கள் முன் வச்சீங்கன்னா வரவேற்போம். யாருக்கும் நீங்கள் கவர்மெண்ட் வேலை கொடுக்கக்கூடாது. அவங்க அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக்குனாங்கன்னா அவங்க அந்த வேலையே செஞ்சிருவாங்க, குலத்தொழிலே செய்வாங்க. நம்ம என்ன குலத்தொழிலை செய்ய சொல்லி சொல்கிறோம்? அவர்கள் அடுத்த நிலையை நோக்கி நகரணும், அதற்கான வாய்ப்பை கொடுங்க. இன்றைக்கு அவர்களுக்கு என்ன ஊதியம் வாங்கி கொண்டிருக்கிறோம் அதே ஊதியத்தை கொடுங்க தானே கேட்குறோம். இதில் என்ன தவறு இருக்கு? இதுதானே கேட்குறோம். இதற்கு முடாலா நெஞ்ச நிமித்திட்டு மொதலாக யார் வந்து நிற்கிறோம்? மாண்புமிகு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் தானே நிற்கிறோம். அவரே வாய்மூடி மௌனமாக இருக்கு. திமுகவை சொம்பு தூக்கா இருந்தானா இங்கே இருக்கக்கூடிய பட்டியலின சகோதரர்கள் தெளிவாக ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். திரௌபதி கோயிலுக்குள் உங்களை விடுவதற்கான போராட்டம் பண்ணாத திருமாஅண்ணன், வேங்கைவயல் விஷயத்திற்கு உங்களுக்கு அநீதி எடுத்த திருமாஅண்ணன், வடக்காடு பிரச்சனைகளையும் உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனைக்கு அதுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணாத திருமாஅண்ணன், இன்றும் வந்து கவினுடைய ஆணவ கொலைகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசை அழுத்தம் கொண்டு வந்து அவசர சட்டம் கொண்டு வருவதற்கான பெரிய பிரஷரை கொடுக்காத திருமாஅண்ணன், இன்றும் வந்து என்னென்ன ஒரு பட்டியலின சகோதரர்களுக்கான கூடிய ஜட்ஜை முதல் முதல் நியமித்தது திமுக போட்ட பிச்சைன்னு சொன்ன ஆர் எஸ் பாரதி கூட இன்றும் உற வைத்துக் கொடுக்கின்ற திருமாஅண்ணன், இன்னும் வந்து திரு தயாநிதி மாறன் டி ஆர் பாலு வந்து நாங்களும் மூன்றாவது தர மனிதர்களா அப்படின்னு சொல்லி நீ தீண்டாமை வன்புடி சட்டத்திற்கு கீழே சட்டத்தில் கேஸ் வாங்கிட்டு இருக்கவர்களை கண்டிக்காத திருமாஅண்ணன், திரு ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து ஒய்யாரமாக உட்கார்ந்து கொண்டிருப்பது உங்களுக்கு ஒரு பட்டியலின சகோதரர் ஒரே காரணத்துக்காக உங்களுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் சேரை கொடுத்து உட்கார வைப்பதற்கு எதிர்த்து பேசாத திருமாஅண்ணன் எப்படி இதற்கெல்லாம் பேசுவார்? இது இவங்களுக்கு குரல் கொடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்கள் இவ்வளவும் இந்த திமுக ஆட்சியில் உங்களுடைய இனத்துக்கு இவ்வளோ அநீதிகள் நினைத்ததற்கு நீங்கள் சகிச்சு கொண்டு தான் இருக்கிறீங்க. அப்போ உங்கள் சுயநலம் தான் அங்கே இருக்குது. அந்த க அந்த ஜாதிக்காக நாங்கள் போராடுறோன்ற பொதுநலம் உங்களுக்கு எங்கே வருது? அப்போ இந்த பட்டியலின சகோதரர்கள், இந்த அட்டவணையில் இருக்கக்கூடிய பிரிவில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கான தலைவர் திருமாஅண்ணன் கிடையாது என்பதை அவங்க புரிஞ்சுக்கணும்.
இந்த விஷயத்தில் வந்து இவ்வளோ ஒரு விளக்கத்தை வந்து நாங்கள் எதிர்பார்க்கல. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.